கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 292ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த உலகில் நாம் வாழும் பொழுது உலக பிரகாரமான வளர்ச்சியை காட்டிலும் வேதத்திலும் அதன்படி நடக்கிற நடக்கையிலும் வாழ்ந்தால் கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற்று வாழலாம். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் 2 பேதுரு 3:18. இயேசு கிறிஸ்துவிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். Grow in the grace and knowledge of our Lord Jesus Christ. 2 Peter chapter 3 verse 18. Thank you.
அஞ்சிடேன் அஞ்சிடேன் என் இயேசு என்னோடு இருப்பதால். அஞ்சிடேன் அஞ்சிடேன் என் இயேசு என்னோடு இருப்பதால். இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல், இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல், கண்மணி போல என்னை கர்த்தர் இயேசு காத்தாரே. கண்ணங்களால் நிறைந்து காலமெல்லாம் பாடுவேன். கானங்களால் நிறைந்து காலமெல்லாம் பாடுவேன். அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடு இருப்பதால். அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடு இருப்பதால். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில், மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில், கர்த்தரே என்னோடிருந்து தேற்றினார் கோலினார்.
என்னோடிருந்து பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார். பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார். அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடிருப்பதா. அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடிருப்பதா. அலைகள் படகின் மேல் மோதி ஆழ்த்தினாலும், அலைகள் படகின் மேல் மோதி ஆழ்த்தினாலும், கடல் மேல் நடந்து வந்து கர்த்தரே என்னை தூக்கினார். கடல் மேல் நடந்து வந்து அடல் நீக்கி என்னை அவர் அமைதிப்படுத்தினார். அடல் நீக்கி என்னை அவர் அமைதிப்படுத்தினார். அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடிருப்பதா. அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடிருப்பதா.
கிறிஸ்துக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலும் கூட 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். 2 பேதுரு 3:18. இயேசு கிறிஸ்துவிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். இயேசு கிறிஸ்துவிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். இது புதிய புதிதாக எவ்வளையோ வியாதிகள்லாம் வருது. வியாதிகள் வந்துச்சுன்னா மருந்து மாத்திரையோட நிற்காம உடனே ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆப்ரேஷன்ங்கிறது ரொம்ப எளிதாக எல்லாராலும் நினைக்கக்கூடியதாக இருக்கிறது. அநேக நேரங்களில் முந்திலாம் அந்த குழந்தை பேர் சமயத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா ஆப்ரேஷன் சொன்னா ஐயோ ஆப்ரேஷனா ஆப்ரேஷனான்னு சொல்லி எல்லாரும் பயந்து நடுங்கிட்டு இருப்பாங்க.
இப்போ அப்படியே கிடையாது. ஆஸ்பத்திரி போனாங்க, வலி வந்துச்சா வரலையா, உடனே உடனே ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட வேண்டியது இப்படி இருக்கு. அப்போ அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்காக மயக்க மருந்துகளை வச்சிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. மருத்துவ உலகத்திலே பெரிய சாதனை எத்தனையோ இருந்தாலும் எல்லாத்துக்கும் டாப் மோஸ்டான ஒரு சாதனைன்னு சொன்னா அது இந்த குளோரோஃபார்ம் என்று சொல்லக்கூடிய இந்த மயக்க மருந்து, அல்லது அது மரத்து போற மருந்து. அதில் நிறைய விதங்கள் இருக்குது. எனக்கு அந்த குறிப்பிட்ட இடத்த மட்டும் வலி இல்லாமல் செய்யறது, அல்லது உடல் முழுதையும் மயக்கமாக ஆக்கி விடுறது, இப்படி பல காரியங்கள் என்ன செய்து இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த மயக்க மருந்தை தான் உலகத்திலேயே இந்த மருத்துவத்துறையில பெரிய சாதனைன்னு சொல்லி சொல்கிறார்கள். அதை கண்டுபிடிச்சவர் யாருன்னு சொன்னாச்சுன்னா டாக்டர் ஜேம்ஸ் சிம்சன் அப்படிங்கிறவராம். டாக்டர் ஜேம்ஸ் சிம்சன் எடின்பரோ பல்கலைக்கழகத்துல அவர் ஒரு தடவை உரையாற்றி கொண்டிருந்தாராம். அது இந்த கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிச்சு மருத்துவ உலகில் எல்லாரும் அதை பயன்படுத்த ஆரம்பிச்ச பிறகு உடனே ஒருவர் இவரை எப்படியாவது துக்கப்படுத்த, எப்படியாவது வெட்கப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு கேட்டாராம், நீங்க கண்டுபிடிச்சதுலே ரொம்ப உயர்வானது எது அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே அவரு கொஞ்சம் கூட யோசிக்க, அவர் நினைச்சிருக்காரு, கேள்வி கேட்டவர் நம்மளை வந்து அவர் வந்து நான் கண்டுபிடிச்ச அந்த குளோரோஃபார்ம் மருந்து தான், மயக்க மருந்து தான் சொல்வாருன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தார். இவர் சொன்னாராம், அந்த ஜேம்ஸ் சிம்சன் சொன்னாராம், நான் பாவியா இருக்கையிலே கிறிஸ்து எனக்காக மரித்தார், எனக்காக அவர் இந்த பூலோகத்துக்கு இறங்கி வந்தாருங்கிறது தான், அவர் என்னை கண்டுபிடித்ததான் நான் பெரிய கண்டுபிடிப்பு, அவரை நான் கண்டுகொண்டேன், அதுதான் பெரிய கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த கேள்வி கேட்டவர் ரொம்ப வெக்கப்பட்டு போயிட்டார். நம்ம அவரை கேள்வி நினைச்சா அவரு தன்னை பற்றி பெருமையா நினைக்காம, தன்னுடைய கண்டுபிடிப்பை பெருமையா பேசாம அவர் ஆண்டவரை பற்றி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அங்க வந்திருந்தவங்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனார்களா பாருங்க. ஆகையினால நமக்கு எந்த காரியம் ரோமர் 11:33-34 போட்டிருக்கு. தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவா இருக்கிறது. ஆண்டவருடைய ஞானம் எப்படி இருக்கிறதுங்கிறது நமக்கு என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்கவே முடியாது. நம்முடைய அறிவுகள்லாம் சிற்றறிவு தான், கொஞ்சோண்டு அறிவு தான். அதை வச்சுக்கிட்டு நாங்க அதை கண்டுபிடிச்சோம், இதை கண்டுபிடிச்சோம், அதை சாதிச்சோம், இதை சாதிச்சிட்டோம், என்னுடைய சாமர்த்தியம் எல்லாம் பெருசு அப்படின்னு சொல்லி சொல்றோம். பாருங்க, ஆண்டவருடைய அறிவுக்கு நிகரானது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை, எதுவுமே அவரோட நிற்கவே முடியாது. பாருங்க, அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். கர்த்தருடைய சிந்தனைகளை அறிபவன் யார்? அவனுக்கு ஆலோசனைக்காரனாக இருந்தவர் யார்? ஆண்டவருக்கு ஆலோசனை யாருமே சொல்ல வேண்டியதில்லை, அவருக்கு எல்லாம் தெரியும். அவர் முக்காலம் அறிந்தவர். நேற்று நடந்ததும் தெரியும், இன்றைக்கு நடக்கிறதும் தெரியும், நாளைக்கு நடக்க போறதும் தெரியும். ஆகையினால அவருக்கு யாருமே சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அப்ப ஆண்டவரை போல இயேசு கிறிஸ்துவிலும் அவரை அறிகிற அறிவிலும் நாம என்ன செய்யணுமா? வளரணுமா.
அப்ப ஆண்டவர் தம்முடைய சாயலாக தான் நம்மளை படைச்சாரு. அப்படி இருக்கும்போது அவருக்குரிய எல்லா குணாதிசயங்களும் நமக்கு என்ன செய்யணும்? ஒரு சரீரத்துல இருக்கிற மாதிரி ஆவிக்குரிய பிரகாரமாகவும் நம்முடைய எல்லா விதமான குணாதிசயங்களும் இருக்கணும். அதுதான் என்ன செய்யறாரு பேதுரு சொல்றாரு பாருங்க. அதான் பேதுரு சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அவரு ஆண்டவரை பற்றி அறிவில நம்ம வளரணும். அப்படின்னா இந்த உலகத்துல நம்ம சிரமம் இல்லாம வாழ முடியும். எல்லாம் நம்ம எந்த காரியம் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் நடந்தாலும் சரி, நம்மால செயல்பட்டாலும் சரி, நாம எதுவுமே நாம செய்தோம்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. ஆண்டவர் தந்த அறிவு, ஆண்டவர் நமக்காக எல்லாத்தையும் செய்திருக்கிறாருங்கிற ஒரு எண்ணத்தோட நாம என்ன சொல்ல வாழணும். அதற்காக தான் நாம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த வசனங்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், ஆண்டவர் தந்த அறிவினால இந்த உலகத்துல வாழ்றோம், அவருக்காக நாம வாழணும் அப்படிங்கிறத நாம என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அப்படிப்பட்ட அவருடைய ஆலோசனைகளை ஏற்று நாம் செயல்பட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில எந்நாளும் வெற்றி தான், ஒரு நாளும் கவலை கண்ணீர் என்பதே இருக்காது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். இந்த வசனத்தை அதிகமாக தியானிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் ஜீவன், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.